நவி ஸ்டுடியோஸ் வழங்கும் மாரி செல்வராஜின் வாழை ஆகஸ்ட் 23 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் முதல்வர், நல்லா இருக்கும் தம்பி.
தமிழ்நாட்டில் எல்லா மீடியாவும் எல்லா ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டும் வந்து vijay அவர்களுக்கான ஒரு பெரிய ஒரு வேல்யூ கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் தவெகவும் வந்து மாநாடு நடத்துறதுக்கு சேலத்தில் இடம் பார்க்கலாமா, இங்கே பார்க்கலாமான்னு அவங்க அரசியல் மாநாட்டை அறிவிக்கிறதுக்கான வேலைகள் இருக்காங்க. ஆனால் அப்பையிலேருந்து நூல் பிடிச்ச மாதிரி ஒரே விஷயத்தான் சொல்லிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக நான் இதை உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். விஜயை வந்து இன்னும் ஒரு பெரிய சக்தியாகவே ட்ரீட் பண்ண முடியாது தமிழ்நாட்டு அரசியல்ன்றதுல அந்த நிலைப்பாட்டிலே இருந்துகிட்டே இருக்கீங்க. ஒரு ஸ்டாராக அவர் அரசியலில் ப்ரூவ் பண்ணலை, அது அரசியலில் அவர் நிற்கலை. ஆனால் அந்த ஸ்டார் வேல்யூன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த வேல்யூக்கு இப்போ ரஜினி அரசியலுக்கு நேரடியாக வரலைனாலும் 96ல் அவர் வாய்ஸ் வந்து ஒரு வேல்யூ அடிஷனாக இருந்துச்சு. ஸோ அப்போது விஜய்க்கு வந்து வேல்யூ ஜீரோ தான் இருக்குமா? vijay அரசியலுக்கு வந்தால் நாம் தமிழர் ஓட்டை கூட அவர் காலி பண்ணிடுவார்லாம் நிறைய Strategist பேசிகிட்டு இருக்காங்க. அது எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்ணுக்கு இது வரைக்கும் தெரிஞ்சு உங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
சீமானுக்கு ஓட்டு ஏறி போயிட்டுங்கிற வைத்தறிச்சல பேசுறவங்க விடுங்க அவங்கள. இது என்னன்னா, விஜய்க்கு வியூஸ் இருக்கா? சமூக வலைத்தளங்களில் விஜய்க்கு அரசியலுக்கு வியூஸ் இருக்கா? Very very poor views Vijay.
என்னென்ன சொல்றீங்க? vijay இன்னைக்கு வந்து vijay வெளியில வந்தால் அதான் நியூஸ், vijay பேசினா அதான் நியூஸ்.
நான் சொல்றது வியூஸ். vijay அரசியல் ரீதியா பார்த்து வர்றதுக்கு வியூஸ் இருக்கா? சினிமா ரீதியா vijay பெரிய டான்சர். நானே சர்க்கார் படத்தை 3 தடவை பார்த்தேன். ரொம்ப ஸ்டைலிஷா பண்ணியிருந்தாரு. முருகதாஸ் அதில் போல்டா நின்னாரு. மிரட்டின மந்திரி யாருன்னு தெரியல. அப்போ நான் அந்த மந்திரி ஆட்சியில் இருக்கும்போதே நான் சொன்னேன், எல்லாரும் எல்லா காலமும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. எனக்கு தெரியுது அந்த மந்திரி யாருன்னு, இந்த மந்திரி யாருன்னு தெரியுது. பட் ஒரு மந்திரியா இருக்கும்போது தான் நான் சொன்னேன், எல்லாரும் எல்லா காலமும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுங்கிற கருத்தை சொன்னேன். அந்த படம் நான் 3 தடவை பார்த்தேன். பட் vijay அந்த படத்துல ஸ்டைலா நடிச்சிருந்தாரு, சூப்பரா பண்ணியிருந்தாரு, ஓகே. பட் விஜய்க்கு அரசியலுக்கு என்ன வியூஸ் இருக்கு? அவருக்கு செய்தி தொடர்பாளர்கள் பேசுறதுக்கு என்ன வியூஸ் இருக்கு? யார் பாக்குறா? அவரா சும்மா பிராண்டிங் மாஸ்டரை போட்டு மீடியாவை செட் பண்ணி வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாரு. இதுதானே உண்மை. அவர் மனசாட்சிக்கு தெரியும். ரஜினிகாந்த் மாதிரி ரிட்ரீட் பண்றது அவருக்கு நல்லது. அதைத்தான் நம்ம சொல்ல முடியும். அது அவர் தான் முடிவு எடுக்கணும், அவருக்கு முடிவு. நம்ம சொல்றது சொல்லிடுறோம். ஏன்னா அவர் வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக modi யை போய் பார்த்தாரு. ஜெயலலிதா அம்மையாருக்கு 6% வாக்கு அதிகரிச்ச. அவரு கள்ளக்குறிச்சியில சாரையாவை சாவுக்கு போனாரு. அது பெரிய நிகழ்ச்சியா பேசப்பட்டது. 55% தான் வாக்கு வரும்னு சொன்ன திமுக 63% போச்சே. அவரு மைக் படத்தை போட்டு சீமானுக்கு மறைமுக ஆதரவு கொடுத்தாரு. 38 தொகுதியில வாக்கு கூடின சீமான் கன்னியாகுமரியில போலரைசேஷன்ல 5% போனாரு. விஜய்க்கு அதிக ரசிகர்கள் கிறிஸ்தவர்கள் ஜோசப் விஜய்க்கு உள்ள இடம் கன்னியாகுமரி தான். அங்க வாக்கு குறைஞ்சத. அப்போ பொலிட்டிக்ஸுங்கிறது இஷ்யூ பேஸ்டு. இன்னும் சொல்ல போனால் சரத்குமார் திருமங்கலத்தில் இஷ்யூ இல்லாமல் போனால் சைனைட் சாப்பிட்ற மாதிரின்னு சொன்னேன். போனார், சைனைட் சாப்பிட்டாரு. இந்துத்துவ கேண்டிடேட் வந்து 1000 மதுசூதன பெருமாள் 1000 தாண்டினாப்புல 3 இலக்கத்தில் போயிட்டாப்புல சரத்குமார். அண்ணன் சிவாஜி இஷ்யூ இல்லாமல் போய் 4000 5000 ஓட்டு எடுத்தாரு ஜானகிக்கு பின்னாடி நின்று. ராமதாஸா திருமாவளவனாங்கிறதுல இஷ்யூ இல்லாம அண்ணன் ரஜினிகாந்த் டெபாசிட் இழந்தாரு. அதே ராமதாஸை பிற ஜாதிகளுக்கு இவரால் பாதிப்புங்கிற இஷ்யூ எடுத்து நாம தோக்கடிச்சு காட்டணும். அதே ராமதாஸ இன்னைக்கு 10.5ங்கிறத வன்னியருக்கு கொடுத்தாரியா, மற்ற ஜாதிக்கு இல்லாத பெருமையை கெத்து வன்னியருக்கு கொடுத்தாரியா எடப்பாடின்னு சிதம்பரத்துல 35% வாக்கெடுத்து எடப்பாடி ரெண்டாவது வந்திருக்கிறாரு. ஸோ இஷ்யூ வேணும்.
இல்லை, நாம் தமிழருக்கு இல்லாத ஒரு இஷ்யூ, திரு விஜயகாந்துக்கு விஜயகாந்த் அவர்கள் இருந்தபோது இல்லாத இஷ்யூ வந்து இப்போ ஒன்று இருக்கதை நான் நம்புறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திமுக தலைமையை எதிர்க்கிறதுக்கான இங்கே தலைமை இல்லை. அது வந்து தமிழ்நாட்டில் ஒரு பொலிட்டிக்கல்ல ஒரு அந்த தலைமை இல்லாத ஒரு இஷ்யூ. அதை ஃபில் பண்றதுக்கு vijay வரார். விஜயால
அது அஜித்துக்கு துணிச்சல் இருக்கும், கலைஞர் முன்னாடி ஏத்தவர் அவர் வந்தா அந்த இஷ்யூ நிற்கும். உங்களுக்கு நீங்க திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி திமுக இஷ்யூவே பேசுனா அது எப்படி நிற்கும்?
இல்லை திமுகவை வீழ்த்துறதுக்கான ஒரு ஆயுதமா vijay அவர்கள் பயன்பட போறாருலாம் பேசுறாங்களே.
இல்ல திமுகவுக்கு ஜால்ராலாம் அடிச்சுட்டு இருக்கிறார். திமுகவுக்கு இதுதான் சிஏஏ இவர் ஏத்தாரு.
இல்லை, கள்ளக்குறிச்சி போறதும், கள்ளக்குறிச்சிக்கு போனது வந்து திமுகவுக்கு அவர் நேரடியாக பேசின முதல் அரசியல் களமே கள்ளக்குறிச்சி விசிட்டு, விசச்சாராய பலி. அதை போறதுங்கிறதும் போதைப் பொருள் கொடுத்து அவர் வெளிப்படையாக பேசுறது பார்த்தீங்கன்னா திமுகவை எதிர்க்கிற எல்லாரும், கவர்னர் RN ரவியிலேருந்து திரு annamalai அவர்கள்லேருந்து பேசுகிற எல்லா இஷ்யூ போதைப் பொருள் இஷ்யூ. அதே இஷ்யூ அவர் பேசுறதுங்கிறது அது திமுக எதிரான நிலைப்பாடு தானே.
அதனால என்னங்க லாபம் வரப்போகுது? 1000 பேருக்கு ஒருத்தருக்கு என்ன 1000 ஓட்டாங்க இருக்கு.
ஸோ அப்போ திமுகவுக்கு எதிராக இன்னும் பேச ஆரம்பிக்கவே இல்லை நம்புறீங்களா vijay?
அவர் வந்து 214 கேண்டிடேட் போட்டுக்கிடுவாரா? 214 எத்தனை கேண்டிடேட் அவர்கிட்ட இருக்கு? கமல்ஹாசனால முடியல. கமல்ஹாசன் 39 MP போட்டுட்டாரு, இவர் 39 MP Vijay போட முடியல. 214 கேண்டிடேட் போட்டுட்டாருன்னா நமக்கு என்ன இருக்கு? போட்டுக்கிட்டு இஷ்யூவை சொல்லிட்டாருன்னா அப்போ நம்ம சொல்லிட்டு போறோம். நமக்கு அதை ஒருத்தர் வந்து தெளிவாக வந்துட்டாருன்னா அதை தெளிவாக வந்துட்டாரு, 214 கேண்டிடேட் போட்டுட்டாரு நம்ம சொல்லிட்டு போறோம். நம்ம 214 போட்டுக்கிடுவாராங்கிறதே டவுட் பண்றோம்.
இல்லை, அப்போ நாம் தமிழருக்கு இருக்கிற முக்கியமான ஓட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா திமுக வேணாம், அதிமுக வேணாம், இது பக்கம் இருக்கிறவங்க அந்த ஒரு இமேஜில் தான் திரு சீமான் அவர்கள் வளர்ந்துட்டு வரார்.
vijay 214 போட்டுக்கிடுவாரா?
வாய்ப்பு நினைக்கிறீங்களா? இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்கா அவருடைய மன்றத்தை வந்து ஸ்ட்ராங் பண்ணி தானே வச்சிருக்காரு. அவருக்கு விஜயகாந்துக்கு அப்போ ஒரு பெரிய பேஸ் இருக்கிற ஒரு இடத்துல தானே இருக்காரு.
விஜயகாந்தோட ரசிகர்கள் அதிகம்.
ஆமா, அப்போ அவருக்கு தமிழ்நாடு முழுக்க அந்த பேஸ் இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
வறுமை ஒழிப்பு தினம்னு ஒண்ணு நடத்தினாரு, 40 இடத்துக்கு மேல அது நடக்கல. 214 நடந்ததுன்னா நீங்க முதல்வனை அவங்க கன்வின்ஸ் பண்றேட்டு முதல்வன் சொல்லிட்டு நான் ஒத்துக்கிட்டு போயிடுறேன். அவங்க 214 நடந்துங்கிறத முதல்வன்கிட்ட 214 நடந்ததுங்க, இங்கெங்கெல்லாம் போட்டிருக்கோம், ravindran duraisamy போய் சொல்றாருன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு, அண்ணே 214 போட்டோ காட்டிட்டாங்கண்ணே, நீங்க என்னென்ன போய் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா, சாரி முதல்வன் நீங்க சொல்லிட்டீங்க, அவங்க 214 பண்ணிட்டாங்கன்னு நான் ஒத்துட்டு போயிடுவேன். 30-40 இடத்துக்குள்ள பண்ணிக்கிட்டு 214ன்னு bussy anand கிளைம் பண்ணா நான் ஏன் ஒத்துக்கணும்?
என்னென்ன சொல்றீங்க? அவங்க திமுகக்கே போட்டின்னு வந்துட்டு இருக்காங்க, நாம் தமிழருக்கே போட்டி இல்லைன்னு முடிச்சு விடுறீங்க நீங்க.
அவங்க கமல்ஹாசனுக்கு ரேஞ்சுக்கே இல்லைங்கிறதான் என்னோட கருத்து.
இல்லை, ஆனால் இப்போ திரு கமல் அவர்களுக்கு பின்னாடி இருந்த ரசிகர்கள் அந்த ஆவரேஜ் ஏஜ், vijay அவர்களுக்கு பின்னாடி ஏஜ், இதெல்லாம்
எங்க கமல்ஹாசனுக்கு சொந்த காசு செலவழிக்கிறதுக்கு 1000 பேர் இருந்தாங்க. எந்த பப்ளிசிட்டியும் அவனுக்கு தேடாம இங்க சொந்த காசு செலவழிப்பாங்க. தன்னை ஒரு ஆளா காட்டுறதுக்கு ஒரு 10 பேர் விஜய்க்கு இருப்பாங்க. கமல்ஹாசனுக்கு சொந்த காசு, தனக்கு முகம் தெரியாம கமல்ஹாசனா செய்யறதுக்கு ஆள் இருந்தான், நகர்ப்புறத்துல இருந்தான். அதனாலதான் நகர்ப்புறங்கள்ல அவர் வந்து 10-12% ஓட்டு எடுத்தவர். கிராமப்புறத்தில் ஒன்றும் கிடையாது. 3.7% வாக்கு எடுத்தார். அவராது கடைசியில் அந்த டிவி பெட்டியை உடச்சி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற ஒரு இஷ்யூ எடுத்தார். vijay என்ன இஷ்யூல இருக்கிறார்? சரிங்க, நீங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நியூஸ் பிளான் பண்றீங்க, பிராண்டிங் குரூப்பை வச்சு vijay பாஜகவையும் திமுகவையும் எதிர்ப்பார். பட்ஜெட் விஷயம், பட்ஜெட்டை annamalai பாராட்டிட்டாரு, ஓபிஎஸ் பாராட்டிட்டாரு, தினகரன் பாராட்டிட்டாரு, அதிமுக அணியில் இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் பாராட்டிட்டாரு, அன்புமணி ராமதாஸ் கடுமையாக டிஃபெண்ட் பண்றாரு. ஒரு சைடு வியூஸ் எடுத்தாச்சு. bjp ஆதரவாளர்கள் இவங்க. பிரேமலதா அம்மையார் bjp ஆப்ஷனையும் ஓப்பன் பண்றாங்க. திமுக தரப்பு கடும் எதிர்ப்பையும் கடும் போராட்டத்தையும் பண்றாங்க. எடப்பாடி போராட்டத்தை பண்றாரு. முதல்ல அறிக்கை விட்ட ஆளு சீமான் தான். நீங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பாஜகவையும் திமுக எதிர்ப்பாரு நியூஸ் பண்ணலாம். பட்ஜெட்டுக்கு 4 நாளாகி நீங்க வாய் திறக்கலையே. You must walk the talk. 4 பேரை வச்சு பணத்தின் மூலமா பிராண்டிங் ஆட்களை வச்சு பத்திரிகையில நியூஸ் பிளான் பண்றத செயல்ல காட்டினா நம்ம சொல்லிட்டு போறோம். நம்ம எதுவுமே விஜயை பற்றி பொய்யா தவறா எதுவுமே சொல்லல. பாப்புலர் ஹீரோ கமல்ஹாசன் விஜயகாந்த் மாதிரி 214 கேண்டிடேட் போட்டால் ஒரு வாக்கு பலம் உண்டு. 214 போட்டுக்கிடுவாரா, ஒரு இஷ்யூ எடுத்துக்குவாரா? அதான் நம்ம கேள்வி. ரெண்டுலுமே நம்ம சந்தேகப்படுறோம். தென் 24ல வந்து அவருக்கு வாக்கு வலிமை வந்துடும் நம்ம சொன்னோம். காரணம் திமுகவுக்கு போட்டி இல்லைங்கிறதான் கருத்து. திமுக mk stalin ஐ முன்னிறுத்தி தான் 24ல வாக்கு எடுத்திருக்காங்க. 2004 சோனியாவை முன்னிறுத்தின மாதிரியே 19 ராகுலை முன்னிறுத்திய மாதிரியே எடுக்கல. பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறன்னாலும் கூட அசம்பிளி மாதிரி தான் ராகுல் வந்து ஸ்டாலின் வந்து அங்கே களத்துக்குள்ள நின்றுருக்கிறாரு. தென் vijay சிஏ ஏத்தாரு. 39 திமுக கேண்டிடேட்ல புதுச்சேரியில் விஜய்க்கு ரொம்ப ரசிகர்கள் அதிகம். நிறைய பேனர் நான் பார்த்துருக்கேன்.
நான் அவருடைய ஆனந்தோட ஒரு சொந்த மாநிலம், சொந்த ஊர்.
அங்க விஜய்க்கும் அங்க நிறைய பேனர் நான் பார்த்துருக்கேன். நான் போகும்போது பார்த்துருக்கேன். நம்ம உண்மையை சொல்லி தாங்க நம்ம நிற்க முடியும். சரி, அந்த 40 பேர்ல ஒருத்தராவது vijay சிஏஏ எதிர்க்கிறார், vijay ரசிகர்கள் எங்களை ஆதரிக்கிறார்கள்னு vijay ஒரு ஃபோல்ஸா மதிச்சு பேசியிருப்பாங்களா தேர்தலில்? அப்ப ஜெயித்த 40 பேரும் vijay ஒரு பொருட்டா நினைக்காம தானே ஜெயித்திருக்காங்க. அந்த 40 பேருக்கும் ஜெயிக்கிறதுக்கு vijay சிஏ எதிர்க்கிறார், எங்கள் பக்கம் நிற்கிறாருன்னு திருமாவளவன் சொல்லல, நவாஸ்கனி சொல்லல. நவாஸ்கனி போலரைசேஷன்ல 19ஓட அதிக ஓட்டு எடுத்திருக்கிறாரு. நம்ம எல்லாமே மைக்ரோவா தான் பேசுறோம் முதல்வன். யாரும் சொல்லலையே, சீமான் மட்டும்தான் சொன்னாரு. என் தம்பி என்ன சப்போர்ட் பண்றாரு, மைக்கை போட்டுட்டாரு, என் தம்பி என் தம்பின்னு சீமான் மட்டும்தான் சொன்னாரு. இதே சீமான் எடுத்த 6.8% வாக்கு vijay எடப்பாடி எல்லாமாடா பயப்படணும், எடப்பாடி எல்லாம் ஒரு ஆளா கோலத்தனமா எடப்பாடி பயப்படலாமான்னு கேட்டுதான் 6.8% சீமான் வந்து 2021 எடுத்தாரு. அப்போ vijay ரசிகர்கள் அருவாளை எடுத்துக்கிட்டு வெட்டு ஒன்று சீமானை காட்டும் போது இதான் பொறுப்பில்லாத ஆளுங்கன்னு சீமான் அந்த கமாண்டை அடிச்சாரு. ஞாபகம் இருக்குதா?
ஆமா.
6.8% எடுக்கும்போது vijay எல்லாம் ஒரு ஆளா இதான்னு சொல்லி தானே சீமான் எடுத்தாரு. ஏன் எம்ஜிஆரே ஊழல்வாதின்னு சொல்லி தானே எடுத்தாரு. கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்போம்னு சொல்லும்போது அப்போ vijay அடிச்சு தானே எடுத்தாரு. இப்போ விஜயை சொல்லி அவரு 8.2% எடுத்திருக்காரு.
ஆனா திரு சீமான் அவர்களுக்கே சில நேரத்துல ஒரு இது இருக்குல்ல, தம்பி விஜய்ன்னு சொல்றது, அரசியலுக்கு வரும்போது அவர் அண்ணானா எம்ஜிஆர்னு சொல்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குதானே.
அதான் அவர் பிழைச்சிக்கிட்டாரு. தலைக்கு வந்து தலைப்பையோட போச்சு. விக்கிரவாண்டியில கடைசியில சீன மூங்கில் மாதிரி வளருவேன், 36 72 ஆக்குவேன், ஏன் தலைமையில தாங்கிறத சொல்லி பிழைச்சிக்கிட்டாருங்கிறதான் உண்மை.
ஒருவேளை vijay அரசியலுக்கு வந்தால் சீமான், இப்ப நீங்க இந்த சோசியல் மீடியா நிறைய தியரி எழுதுறாங்க, அதுல ஒரு முக்கியமான கான்ஸ்பிரன்சி தியரி வந்து சீமானும் விஜயும் கூட்டணி அமைக்கிறாங்க, அமைச்சா இப்படிலாம் வரும் அப்படிலாம் வரும்னு ஒரு கற்பனை.
vijay பலன் நிரூபிக்காதவருங்க, அஜித் பலன் நிரூபிக்காதவருங்க. கையில இல்லாத ஓட்டை நீங்க எப்படிங்க டிரான்ஸ்பர் பண்ண முடியும்? திரும்ப திரும்ப சிவாஜி கணேசன் எங்க அண்ணன் கையில இல்லாத ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணுவாருன்னு ஜானகி அம்மையார் ஏமாந்தாங்க. 3000 4000 ஓட்டு தான் கிடைச்சி. என்றத ஹீரோன்னு இந்தியா டுடே பத்திரிகை எழுதுனா சிவாஜிக்கு இல்லாத கூட்டமா? அனானப்பட்ட பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா ராகுல் காந்தியே ராஜீவ் காந்தியை இறங்கி வந்து 5 MP 20 எம்எல்ஏன்னு கொடுத்தாங்க. அவரு இஷ்யூ இல்லாம ஜானகி சபார்டினேட்டா போய் அவரும் தோத்து ஜானகியும் அதுக்கு ஜானகிக்கு ஓட்டு தான், அவருக்கு ஓட்டு இல்லை அதுல. தென் இஷ்யூ இல்லாம ரஜினிகாந்த் ராமதாஸ் வர்சஸ் திருமாவளவன் போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டினாரு. கள்ளக்குறிச்சி ஒரு இஷ்யூன்னு நினைச்சு திமுக வாக்கு வங்கி குறையும்னு நினைச்சாரு vijay. 63% வாக்கெடுத்து தவறான ஆலோசகர்களால vijay அதுலயும் கள்ளக்குறிச்சி மேட்டரும் அவருக்கு ஃபெயிலியர் ஆகி நிற்குது. 214 போடுங்க, இஷ்யூ எடுங்க, விஜயகாந்த் கமல்ஹாசன் மாதிரி நீங்க சாதிப்பீங்களா இல்லையாங்கிறத நான் சொல்றேன்.
Strategist அப்படிங்கிறதுல தொடர்ந்து உங்களோட கடந்த 2-3 ஆண்டுகளாக எல்லா நேர்காணலும் நான் இருந்துகிட்டே இருக்கேன். கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிற விஷயங்கள்ல 90% அலைனாகி தான் போகுது அப்படின்னு பார்க்கலாம்.
நன்றி நன்றி.
ஸோ அந்த நம்பகத்தன்மை எப்போதும் இருக்குது. vijay அவர்கள் குறித்து எல்லாரும் பேசிய விதம் ஒரு வெர்ஷன் இருக்கு, உங்களோட வெர்ஷன் வேறையா இருக்கு.
என்னோட வெர்ஷன் தான் எடப்பாடிக்கு வெர்ஷன், என்னோட வெர்ஷன் தான் சீமானுக்கு வெர்ஷன். ஆரம்பத்துல சீமான் ஏதோ நினைச்சிருக்கலாம், விக்கிரவாண்டிக்கு பிறகு சீமானுக்கு வெர்ஷன் என் வெர்ஷன் ஒண்ணுதான். vijay வாரத்துல
ஆனால் இது ரொம்ப ஒரு பர்சனலான கேள்வி தான், அதை கவனமாக அந்த கேள்வி வைக்கிறேன். விஜயோட முகாமில் இருந்து ravindran duraisamy அவர்களுக்கு அவருடைய ஒரு கம்யூனல் ரீதியான ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கு vijay மேல, அதனால தொடர்ந்து அதை அதற்காக செய்கிறார், சீமானை அதனால் ஆதரிக்கிறார், vijay அதனால் எதிர்க்கிறார்னு ஒரு கருத்தை அவங்க பரப்பிக்கிட்டே இருக்காங்க.
யார் பிறப்பா முகங்காட்டி வேணா சொல்லிடுவானா?
உங்களுடைய பதில் என்ன அதுக்கு?
நான் சொன்னது எது தப்பா போயிருக்கு விஜயை பற்றி?
எல்லாமே ஆதாரத்தோடு தான் சொல்கிறேன். நீங்கள் modi யை போய் பார்த்தீங்க, ஜெயலலிதா 6% வாக்கு உயர்ந்தாங்க. ஜெயலலிதா அந்த சம்பவம் நடந்த பிறகு ஜெயலலிதா மரணம் வர நீங்கள் அரசியலை பேசல. பொய்யா நான் சொல்றது? பொய் சொல்றேன்னா சொல்லுங்க. நீங்க கள்ளக்குறிச்சியில போய் திமுக கீழே இறங்கிரும்னு நினைச்சு சாராய சாவில் திமுக பலவீனப்பட்டுன்னு போனீங்க. இடைத்தேர்தல் தான் 63% போயிட்டாங்கல்ல. நான் சொன்னேன் 55 தாண்டி நீங்க சிஐஏ எதிர்த்து அறிக்கை விட்டீங்க. ஒரு திமுக கேண்டிடேட்டாவது உங்களை போல்சா மதிச்சு கேட்டாங்களா? உங்க பிறந்த நாளுக்கு ஸ்டாலின் வாழ்த்து வந்தாரா? எல்லாம் நான் உண்மையை தானே சொல்றேன். அப்போ உங்களை ஒரு பொருட்டா ஸ்டாலின் எடுக்கல. திமுகவுக்கு 39 கேண்டிடேட்டும் விஜய பொருட்டா எடுக்கல. நீங்க சிஏ எதுங்க எதுக்காம போயிட்டு போங்க. நன்னா பவர் பாதரைசேஷன் நாங்க ஜெயிப்போம், 47% வாக்கு எடுத்து ஜெயித்தாங்க. அப்போ அவங்கள பர்சன் ஆஃப் நான் கிராட்டாவா தான் திமுக ஆட்கள் விஜயை மதிச்சு வெற்றியை பெற்றிருக்காங்கிறது உண்மைதானே? அதுதான் நான் சொல்றேன். சீமான் வந்து விஜயை தம்பின்னு சொன்னாரு. 2021 விஜயை வந்து விமர்சனம் பண்ணாரு. இப்போ தம்பின்னு சொன்னாரு. 1.4% ஓட்டு உயர்ந்திருக்காருன்னு சொல்றேன். எது நான் தரவு இல்லாம சொல்றேன்? தரவு இல்லாம நான் சொன்னேன்னா கேளுங்க. நீங்க இன்னும் என்ன இந்த மாதிரி தான் விமர்சனம் பண்ண முடியும். நான் சொல்லக்கூடிய கிறிஸ்டல் கிளியரான தரவை விஜய் இல்லை யாரும் வந்து மறுக்க முடியாது. என்ன கேட்குறேன்? வறுமை ஒழிப்பு தினம் வந்து 210 நாள் நடந்ததுன்னு bussy anand சொல்றாரு. ஆதாரம் கொடுங்க ஐயான்னு கேட்குறேன்.
மீண்டும் IBC Tamil சார்பாக நன்றி உங்களுடைய எல்லா விரிவான பதில்களுக்கும். நன்றி. நன்றி.
நவி ஸ்டுடியோஸ் வழங்கும் மாரி செல்வராஜின் வாழை ஆகஸ்ட் 23 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.